அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
அவ்னி சினிமாஸ் வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் தமிழா இசையில் அரண்மனை 4 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நிர்மலாதேவி வழக்கில் பல புதிர்கள் இருந்தது. அதில் அவங்க வந்து மொபைல் ஃபோனில் அந்த மாணவிகள்கிட்ட பேசும்போது, நான் சொல்கிற அதிகாரிகளுக்கு நீங்கள் உடந்தையாக இருந்தால் உங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அப்படின்னா அந்த அதிகாரிகள் யார்? இன்றைக்கி வர யாருக்கும் தெரியாது. எந்த அதிகாரிகளுக்காக அவர் உடந்தையாக இருந்தார் அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி வர தெரியாது. இன்றைக்கி வர தெரியாது, அவர்களும் குற்றவாளிகள் தான். இதற்கு பின்னணியில் இருந்த அத்தனை பேருமே வந்து மறைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலனாலும் அவங்க யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதையாச்சும் வெளியில் கொண்டு வரணும். அது இல்லாதனால இந்த நிர்மலாதேவிக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சட்டப்படி சரியாக இருந்தால் இந்த வழக்கை சரியாக சட்டப்படி வெளிப்படையாக விசாரிக்கவில்லை. தவறு செய்த எல்லாருக்கும் தண்டனை கிடைத்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்றபடி இந்த தவறு மற்றவங்களுக்கு ஒரு பய உணர்வு, இந்த குற்றத்துக்கு வழக்கு மற்றவங்களுக்கு ஒரு பய உணர்வெல்லாம் உருவாக்காது. வழக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, செல்வாக்கு இல்லாதவர்கள் தண்டனை அடைவார்கள், செல்வாக்கு உள்ளவர்கள் எப்படிப்பட்ட குற்றத்தை செய்தாலும் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். இப்போ பொன்முடியே எடுத்துக்கோங்க. பொன்முடிக்கு 3 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க, மனைவிக்கு 3 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. இது ஹைகோர்ட்டில் கொடுத்தாங்க. அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே சுப்ரீம் கோர்ட்டை நீ மந்திரி பதவி திருப்பி கொடுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எங்கே போகிறது அப்படிங்கிறது. ஒரு வீடு நீங்கள் கட்டி பாருங்கள், இன்கம் டேக்ஸ் வர வந்து இன்ஸ்டிடியூட் வச்சு அடைப்பான் இன்கம் டேக்ஸ். இதே போயஸ் கார்டனில் 15 ஏக்கரில் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. 15 ஏக்கரில் அவங்களுக்கு என்ன வருமானம், எங்கேருந்து பணம் வந்தது, இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்களே. ஜனநாயக நாட்டிலெல்லாம் இது மாதிரி தான் நடக்கும். இந்தியா ரொம்ப மோசம், தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இங்கே குற்றவாளிகளுக்கு தண்டனை என்பது நினச்சி கூட பார்க்க முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நிர்மலா தேவி அவங்களுடைய வழக்கு, இந்த வழக்கு எப்படா தீர்ப்பு வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு நேரம் இப்போ வந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி அவங்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தண்டனை அவங்க செய்த குற்றத்திற்கு போதுமானதா?
இல்லை, அவங்க மேலே சில செக்ஷன்களில் வழக்கு போட்டிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டத்தில் சில பிரிவுகளின் கீழ் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த பிரிவுகளின் கீழ் இவ்வளவு சிறை தண்டனை அப்படின்னு சட்டம் சொல்லுது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து இவங்க தண்டனையை கொடுத்துருக்காங்க. தண்டனையில் வந்து சட்டத்தின்படி கொடுத்தது சரியானது தான், அந்த நீதிபதி கொடுத்தது. ஆனால் அதில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வெறும் நிர்மலாதேவி வழக்கை மேலோட்டமாகவே பார்க்கக்கூடாது. நிர்மலாதேவி வழக்கில் பல புதிர்கள் இருந்தது. அதில் அவங்க வந்து மொபைல் ஃபோனில் அந்த மாணவிகள்கிட்ட பேசும்போது, நான் சொல்கிற அதிகாரிகளுக்கு நீங்கள் உடந்தையாக இருந்தால் உங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அப்படின்னா அந்த அதிகாரிகள் யார்? இன்றைக்கி வர யாருக்கும் தெரியாது. எந்த அதிகாரிகளுக்காக அவர் உடந்தையாக இருந்தார் அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி வர தெரியாது. இன்றைக்கி வர தெரியாது, அவர்களும் குற்றவாளிகள் தானே.
இந்த பிரச்சனையில் அவர்களும் குற்றவாளிகள் தானே. அப்போ அவர்களையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அவர்கள் மீதும் வழக்கு போட்டிருந்தால் தானே இது ஒரு நியாயமான தீர்ப்பாக நம்ம எடுத்துக்க முடியும். ஜட்ஜு ஒன்றும் பண்ண முடியாது. அவர் காவல்துறை என்ன குற்றச்சாட்டை கொண்டு வராங்களோ அதன் அடிப்படையில் தான் தண்டனை கொடுக்குறாங்க. அதனால் இதில் வந்து அந்த அதிகாரிகளை நிர்மலாதேவி சொன்ன அந்த அதிகாரிகளை இதுக்கு கொண்டு வராதது காவல்துறையோட குற்றம் தானே. காவல்துறை வந்து தன்னிச்சையாக செயல்பட விட்டாங்களா, இல்லை அரசியல்வாதிகள் வந்து அந்த அதிகாரிகளை எல்லாம் காப்பாற்றுவதற்கு காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா? இந்த விஷயத்துக்கெல்லாம் நமக்கு பதில் வேணுமே. எந்த பதிலும் கிடைக்கல. ரெண்டாவது, இந்த பிரச்சனையில் கவர்னர் ஆஃபீஸை பற்றி அவங்க ஒரு கான்வர்சேஷனில் பேசுகிறாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் nakkeeran கோபால் போன்றவர்கள் கவர்னர் தான் அதில் குற்றவாளின்னு சொன்னாங்க. உடனே கவர்னர் வந்து ப்ரெஸ் மீட்டே வச்சு இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் அவங்கள பார்த்தது கூட இல்லைன்னு மறுப்பு தெரிவித்தார். மறுப்பு தெரிவித்தது மட்டும் இல்லாமல் இதில் என்ன நடந்ததுங்கிறதுக்கு ஒரு ஒன் மேன் கமிட்டி ஒன்று அமைச்சார். அந்த ஒன் மேன் கமிட்டி அமைச்சு கொஞ்ச நாள் வரை வந்து கவர்னர் மாறி போயிட்டார். இப்போ அந்த ஒன் மேன் கமிட்டி என்ன சொல்லுச்சு? அந்த ஒன் மேன் கமிட்டி வந்து விசாரித்து சொல்லுங்கன்னு கவர்னர் போட்டார். அந்த ஒன் மேன் கமிட்டி விசாரித்த விசாரணை என்ன, அதில் குற்றவாளிகள் யார், அந்த வளையத்துக்குள்ளே வந்தவங்க யாருங்கிறது இன்றைக்கி வர தெரியல.
அந்த கமிட்டியே என்னாச்சுன்னு தெரியல
அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுத்துச்சா, அது என்ன சொல்லிச்சுங்கிறதையும் நாட்டு மக்களுக்கு சொல்லணும். ஆக நம்ம வெறும் நிர்மலாதேவியை மட்டும் தண்டனை தப்பு செஞ்சாங்க, தண்டனை அனுபவிச்சுட்டாங்கன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. இந்த வழக்கு ரொம்ப நியாயமாக நடந்திருக்குங்கிறது இல்லை. இதற்கு பின்னணியில் இருந்த அத்தனை பேருமே வந்து மறைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலைனாலும் அவங்க யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதையாச்சும் வெளியில் கொண்டு வந்திருப்பாங்க. அது இல்லாதனால இந்த நிர்மலாதேவிக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சட்டப்படி சரியாக இருந்தாலும் இந்த வழக்கை சரியாக சட்டப்படி வெளிப்படையாக விசாரிக்கவில்லை. ஸோ இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட மற்ற அத்தனை பேருக்கும் தண்டனைங்கிறத கொடுக்காம போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
சார். இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எல்லாருமே நான் முன்னாடி குறிப்பிட்டிருந்த மாதிரி இந்த கேஸில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கல்வி நிறுவனத்தில் ஒரு ஆசிரியையை இந்த மாதிரி மாணவர்களை தவறாக வழி நடத்தினது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. அதற்கப்புறம் இது தொடர்பான நிறைய கேஸுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்தது. அப்போது இந்த கேஸ் மற்ற குற்றம் செய்கிறவங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் இல்லையா? இதை பார்த்தும் மற்றவங்க பயப்படுவாங்களே. ஆனால் இருந்தாலும் இந்த கேஸில் நீங்கள் குறிப்பிடுற மாதிரி சில குளறுபடிகள் இருந்தால் இதை வச்சு அடுத்து வரவங்களும் தப்பிக்க தானே பார்ப்பாங்க.
அதுதான் எப்போவுமே தண்டனை அப்படிங்கிறது ஒரு பயத்தை உருவாக்குங்கிறதுக்கு தான் தண்டனை. பொதுவாக பல குற்றங்களில் வந்து மேல் லெவலில் இருக்கிறவங்க எல்லாம் தப்பிச்சுக்கிறாங்க அவங்களுடைய இதை பயன்படுத்தி. அதனால் இந்த வழக்கு வந்து மற்றவங்களுக்கு பயம் உருவாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா. என்ன மாதிரி விஷயங்களை மாணவிகளை இந்த மாதிரி விஷயம் இதெல்லாம் சொல்லி பண்ணுறதெல்லாம் நிறையா நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி என்ன வந்ததுன்னா, நிர்மலாதேவி ஜெயிலில் இருக்கும்போது அவங்கள பயமுறுத்தினாங்க, இது சம்மந்தப்பட்டவங்களை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் அவங்கள ஜெயிலுக்குள்ளே வச்சு ஜெயில் அதிகாரிகள்லாம் இது பண்ணாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட இப்போ வந்தது. அப்படின்னா அந்த அதிகாரிகள் யாரை காப்பாற்றுறதுக்காக பண்ணாங்க? நிர்மலாதேவியை ஏன் அச்சுறுத்துனாங்க ஜெயிலில்? அதுக்கு பின்னணியில் இருந்தது யார் அப்படிங்கிற விஷயமும் அதில் வரல. அதனால் இந்த வழக்கு வந்து ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு வழக்கு மாதிரி போயிடுச்சே ஒழிய, அந்த வழக்கில் வந்து எல்லாருக்கும் தவறு செய்த எல்லாருக்கும் தண்டனை கிடைத்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்லும்படி இந்த தவறு மற்றவங்களுக்கு ஒரு பய உணர்வு, இந்த குற்றத்துக்கு வழக்கு மற்றவங்களுக்கு ஒரு பய உணர்வெல்லாம் உருவாக்காது. இந்த வழக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னென்னா, செல்வாக்கு இல்லாதவர்கள் தண்டனை அடைவார்கள், செல்வாக்கு உள்ளவர்கள் எப்படிப்பட்ட குற்றத்தை செய்தாலும் உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற செய்தியை தான் அந்த வழக்கு சொல்லுது.
கல்வி நிறுவனத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான நிகழ்வுகள் மாணவர்களிடத்துலையோ மாணவர்களிடத்தையோ ஏதோ ஒரு விஷயத்துல பயத்தை ஏற்படுத்துது இல்லை சார்? இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. மாணவிகள் அப்படியும் புகார் கொடுக்க வந்தாலும் அவர்களை கொடுக்க விடாம தடுக்கிறாங்கன்ற நிறைய விதமான பிரச்சனைகள் பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் ஒரு முட்டுக்கட்டே கிடையாதா எந்த ஒரு இடத்துலையும்?
இல்லை, பொதுவாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் வேலை செய்யும் பணி செய்யும் இடங்களிலெல்லாம் இந்த ஒரு கமிட்டியை வைக்கணும். அந்த கமிட்டி வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்தால் அந்த கமிட்டிகிட்ட அவங்க புகார் கொடுக்குற அளவுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த கமிட்டிக்கு ஒரு பெண்ணே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணே வந்து தலைவராக இருக்கணும். அப்போ தான் பெண்கள் வந்து நடக்கிற தப்புக்களை வந்து பயம் இல்லாமல் புகார் கொடுப்பாங்க. பெண்கள் நேரடியாக காவல்துறைக்கு போக பயப்படுவாங்க. அதனால் நடக்கிற இடத்துலையே பெண்கள் பணிபுரிய இடத்துலையே இது வைக்கணும் அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு. அதன்படி பெண்கள் கல்லூரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஆண்களும் சில பேர் வேலை பார்ப்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு இதை வந்துக்கிட்டு ஒரு குழுவை அமைச்சு ஒவ்வொரு கல்லூரிகளிலும், பெண்கள் கல்லூரியில் ஒவ்வொரு கல்லூரியிலும் அவர்கள் வந்து தங்களுடைய கிரீவன்ஸை, தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை புகார் செய்கிறதுக்கு வசதியாக ஒவ்வொரு கல்லூரியிலையுமே இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு பாலியல் சம்பந்தமான பிரச்சனை கொடுத்தால் அதை புகார் கொடுப்பதற்கான வசதியை அமைச்சு கொடுக்கும். அப்போ தான் பெண்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட வெளியில் சொல்லுவாங்க. அப்போ நடவடிக்கை எடுப்பது எளிதாக இருக்கும். அதனால் அரசாங்கம் வந்து ஆஃபீஸ் மட்டும் இல்லை, பெண்கள் பணிபுரிய இடங்கள் மட்டும் இல்லை, பெண்கள் படிக்கக்கூடிய இடம், பெண்கள் சம்பந்தப்பட்ட வேலை எந்த இடமாக இருந்தாலும் அங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு அந்த புகாரை வாங்கி அதன் மூலம் நடவடிக்கை எடுத்தால் நிறையா குற்றங்கள், இது மாதிரி சம்மந்தப்பட்ட குற்றங்கள் குறையும். அதனால் இனிமேலாவது இந்த வழக்குக்கு அப்புறமாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட இதுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி குழு அமைக்கிறது வந்து இதுக்கு தீர்வு அமையும் அப்படிங்கிறது தான் கருத்து.
ஆனால் இப்போது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது சார்.
ஆமாம், அது எப்போவுமே பாலியல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து எல்லா நாடுகள்லேயும் எல்லா இடங்கள்லேயும் அது மாதிரி தான் வரும். பெண்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே. இன்றைக்கி கூட மேற்கு வங்காள கவர்னர் மேலே அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. கிளின்டன், அமெரிக்காவில் கிளின்டன் இதாக இருக்கும்போது, ஜனாதிபதியாக இருக்கும்போது கிளின்டன் மேலேயே பாலியல் புகார்கள் கொடுக்கப்பட்டன. எல்லா நாடுகள்லேயும் இது சகஜம்தான், நடக்கக்கூடிய விஷயம்தான், நியாயப்படுத்த முடியாது. அதுக்காக நம்ம நியாயப்படுத்த இது மாதிரி நடக்கும் எல்லா இடத்துல. அது தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வந்து கரெக்டாக எடுத்தாங்கன்னா இது மாதிரி விஷயங்களை வந்து தடுக்கிறது ரொம்ப எளிது. அதை அரசாங்கம் வந்து அதனுடைய அப்ரோச் வந்து கரெக்டாக எடுக்கிறது இல்லை. விஐபி எல்லாம் அதில் மாட்டினாங்கன்னா அதை மறைக்க பார்க்குறாங்க. அதனால் இப்போ கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி மேலேயே குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஆமாம், வீடியோக்கள் வந்திருக்கு.
2500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மாட்டிருக்கு.
அப்போ இது அரசியல் சம்பாதிங்கிறதுனால பார்த்து வருங்காலத்தில் பாருங்கள், அவர் தண்டனையிலேருந்து நிச்சயம் தப்பிச்சிருவார். அதனால் மேலிடத்தில் இருப்பவர்கள் தவறு செய்கிறவங்கெல்லாம் தப்பிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் சட்டம் கடுமையாக தான் இருக்குது. சட்டத்தில் போய் குற்றவாளியை கொண்டு சென்று அந்த குற்றத்தை நிரூபிக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம நாட்டில் சரியாக நடக்கிறது இல்லை. சாதாரண ஆட்களாக இருந்தால் தண்டனை கிடைக்கும், கொஞ்சம் செல்வாக்குள்ள ஆட்களாக இருந்தால் தண்டனை வந்து கிடைக்காம போகும். ஷேக்ஸ்பியர் 16வது நூற்றாண்டிலேயே சொன்னார். 16வது நூற்றாண்டிலேயே இங்கிலாண்டிலேயே இப்படி தான் இருந்திருக்கு. ஷேக்ஸ்பியர் அதை அவருடைய இதில் சொல்லுவார், சட்டம்ங்கிறது வந்து ஏழைக்கு எதிராக போகும்போது அது ஒரு கூரிய கத்தியாக மாறிவிடும். நிச்சயம் அந்த கத்தி வந்து அவங்கள குத்தி காயப்படுத்தும் ஏழையாக இருந்தால். பணக்காரனாக இருந்தால் அதே சட்டம் ஒரு வைக்கோலாக மாறிவிடும். அந்த வைக்கோல் அவங்க உடம்புல குத்துனா வைக்கோல் தான் உடையும், பணக்காரர்களுக்கு காயம் ஏற்படாதுன்னு 16ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்து, அவர் இங்கிலீஷ் கவிஞர் இல்லை, இப்போ இங்கிலாந்துலேயே இப்படி தான் இருந்திருக்கு 16வது நூற்றாண்டிலேயே. ஸோ வசதி படைத்தவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், இவர்கள் மீதெல்லாம் சட்டம் வந்து கடுமையாக பாய்வதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அது இத்தனை செஞ்சுரி ஆகி 5 6 செஞ்சுரி 5 செஞ்சுரி முடிஞ்சும் 5 நூற்றாண்டுகள் முடிந்தும் அது எல்லா இடங்கள்லையும் இப்படி தான் நடக்குது அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய.
சார், இந்த ஒரு விஷயத்தில் என்னோட இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு விசாரணை நடக்குது. அந்த விசாரணையில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு சாதாரண ஆள் மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஒரு நேர்மையான அதிகாரி இந்த விசாரணைகளுக்கு ஒரு விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டா இந்த மாதிரியான கேஸில் நிறைய முக்கிய புள்ளிகள் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அதை விசாரிப்பாங்க, நேர்மையான அதிகாரி விசாரித்து கொண்டு வருவாங்க. சாட்சிகள் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, பிறல் சாட்சியாக மாறுவாங்க. பணக்காரன், பதவி அதிகாரம் இருக்கிறவன் பயமுறுத்தி பிறல் சாட்சியாக ஆக்கிடுவான். அதனால தான் ஆதாரங்கள் இருந்தாலும் சாட்சிகள் இருந்தாலுமே இவங்க கையில் இருக்கிற பணத்தினால அதிகாரத்தினால அதை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். நம்ம எல்லா இடங்கள்லையும் அதானே நடக்குது. அதனால் அவரவர்களுக்கு மனசாட்சி இருக்கிறவனுக்கு தப்பு பண்ணால் நம்முடைய அதுக்கான தண்டனை இறைவன்ட்டு இருந்துக்காக கிடைக்கும், கோர்ட்லேருந்து கிடைக்கலனாலும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சி இருக்கிற மனிதர்கள் அதிகம் இருந்தால் தான் அந்த மாதிரி நாடு உருப்படும். எல்லாருக்குமே மனசாட்சியை வித்துடுறாங்க. எப்படிப்பட்ட குற்றங்கள் இருந்தாலும் தப்பிச்சிடலாங்கிற ஒரு தைரியம் அது இருக்கும் வரை எல்லா இடங்கள்லையும் இப்படி தான் நடக்கும். அதனால் பணக்காரனுக்கும் அதிகாரம் படைத்தவனுக்கும் சட்டங்கிறது எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு இறை தண்டனை ஒன்று தான் அவங்களுக்கு தீர்வாக அமையும் அப்படிங்கிறது தான். எத்தனையோ வழக்குகளை நான் பார்த்துட்டேன், எத்தனையோ பணக்காரவங்க தப்பிச்சிடுறாங்க. இப்போ பொன்முடியே எடுத்துக்கோங்க. பொன்முடிக்கு 3 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க, மனைவிக்கு 3 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. இந்த ஹைகோர்ட்டில் கொடுத்தாங்க. அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே சுப்ரீம் கோர்ட்டே நீ மந்திரி பதவி திருப்பி கொடுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எங்கே போகிறது? நீ மந்திரியாக இருந்தோன்னா அவருக்கு நியாயம் வேறு மாதிரி போகுது இல்லை. இதுதான் இது. இப்போ பணக்காரு எந்த ஒரு அரசியல்வாதியாவது இந்தியாவில் ஜெயிலுக்கு, வட இந்தியாவில் கூட போயிருக்கான், தமிழ்நாட்டில் ஜெயிலுக்கு போனதாக வரலாறு இல்லை. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் ஜெயிலில் இருக்கார். அதுக்கடுத்தது ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் சௌதாலா அவர் ஜெயிலில் இருக்கார், 10 வருஷம் ஜெயிலு. இந்த மாதிரி விஷயம் இந்தியாவில் ஒரு சில இடங்களில், அதுவும் வடக்கில் தான் நடக்குது. தமிழ்நாட்டில் தண்டிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. இப்போ ஜெயலலிதா அவர்கள் மேலாம் வந்ததுன்னா அவங்க சசிகலாவுக்கு தான் தண்டனை கொடுத்தாங்க. ஜெயலலிதா அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதுக்குள்ளே அந்த தீர்ப்பின் மேலேயே பல சர்ச்சை இருக்குது. இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. ஆனால் சசிகலாவுக்கு தண்டனை கொடுத்தாங்கல்ல, 4 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தாங்கல்ல. அவங்க 3500 கோடி சொத்துக்களை பறிமுதல் பண்ணாங்கல்ல, அட்டாச் பண்ணாங்கல்ல. நம்ம இன்கம் டேக்ஸு அட்டாச் பண்ணிட்டா என்ன அர்த்தம்? இது எப்படி சம்பாதிச்சிங்க, உங்களுக்கு என்ன சோர்ஸ்னு கேட்டு தானே அட்டாச் பண்ணாங்க. அதே இன்கம் டேக்ஸு 350 கோடி இதை போட்டுட்டு அபராதத்தை போட்டு அத்தனை சொத்துக்களையும் திருப்பி அந்த அரசியல்வாதிக்கு கொடுத்தாங்கல்ல. அப்போ இதே இது ஒரு சாதாரண மனிதனுக்கு தமிழ்நாட்டிலையோ இதுலேயோ சாத்தியம் இல்லைல்ல. நீங்கள் வந்து சம்பளம் இது உங்கள் இன்கம் டேக்ஸை உங்கள் சம்பளத்திலே பிடிச்சிக்கிட்டு எடுக்கிறான் இன்கம் டேக்ஸு. ஆனால் அரசியல்வாதிக்கு கணக்கு கொடுக்காததை கூட அபராதம் அடித்து திருப்பி கையில் கொடுக்குறான். இதுதான் சாத்தியம். பணக்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எங்கே போனாலும் தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது. ஒரு வீடு நீங்கள் கட்டி பாருங்கள், இன்கம் டேக்ஸ் வர வந்து இன்ச்சு டேப் வச்சு அளப்பான்.
Income tax. இதே போயஸ் கார்டனில் 15 ஏக்கரில் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. 15 ஏக்கரில் அவங்களுக்கு என்ன வருமானம், எங்கேருந்து பணம் வந்தது, இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்களா? அதனால் இந்தியாவில் ஒரு ஜனநாயக நாட்டிலெல்லாம் இது மாதிரி தான் நடக்கும். இந்தியா ரொம்ப மோசம். தமிழ்நாடு மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இங்கே குற்றவாளிகளுக்கு தண்டனை என்பது நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் செய்தி.
உங்களோட நேரத்துக்கு பெண்ணமை ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
அவனி சினிமாஸ் வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் தமிழா இசையில் அரண்மனை 4 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.